Batticaloa ல இருந்து திருகோணமலைக்கு வந்தது காரணம் இப்படித்தானே. கட்டாயம் யாரு உண்மையிலே கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச உதவியை வந்து செய்யணும்.
கட்டாயம் செய்யணும்.
ம்.
ரோட்டு வழியா தள்ளி போவாருங்க.
அது அவசரத்துக்கு தானே ஓடக்கோல தூக்குறதெல்லாம் கஷ்டம் தான்.
அவர் வந்து இப்போ வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு போயிட்டாரு.
இப்ப இருந்து ரெண்டு வருஷமா?
அவர் இப்போ கல்யாணம் முடிச்சு வந்து முதலாம் மாதம் அஞ்சாம் தேதி.
ஆ,
பிரிஞ்சிருந்தது ரெண்டு வருஷம்.
பிரிஞ்சிருந்தது ரெண்டு வருஷம்.
ஓ.
ஆ, நம்ம வீடியோல பாப்போமே. ஆ, நம்மளா மூடி வச்சிருக்கீங்கன்னு
நோம்புல உருள்றாள், அவ உருள்றாள்.
விளங்கல. ஆ, உருள்றது. ஆ
அப்படி தூக்கிக்க மாட்டேன். ரெண்டு மூணு பேர் தான் தூக்கலாம்.
ஆ, இது வந்து ஆ ஆ, இப்படின்னு.
ம்.
ஆ, ஒன்பது வயசுக்கு பிறகு தானே அப்படி இல்லாம காலெல்லாம் அப்படி செஞ்சது.
ஓ, நடந்து விளையாடணும்.
ஆ, அதான் நானும் பா நம்ம அரைச்சரைச்சு கூட நடக்கல தானே.
ம், இருக்கே அது.
அப்ப தூக்கி தான் போகலாம் என்ன?
ஓ,
தூக்கலாம், தூக்கி தான் கொண்டு கொண்டு வைக்கணும்.
ம்
இந்த படுக்கை தான்.
ம்.
இதே படுக்க
இதே படுக்க தானே எப்படி மாறியும் இது செய்யலாம்.
ம். மாறுறா உருள்ற.
கொஞ்சம் மாறி உருண்டு பண்ணுவான்.
ம்.
அப்புறம் குந்தித்தெல்லாம் இருக்கையில அது.
கொஞ்சம் இதெல்லாம் இருக்கலாம்.
எனக்கும் கண் கிளினிக்கு.
கண் பார்வை தெரியல இல்லையா?
இந்த கண் தெரியாது, இந்த கண் மட்டும்தான்.
ஒரு கண் தான் தெரியும் என்ன?
ஓ, அங்கு தெரியாது.
ஆ, என்ன செஞ்சவர்? கண்ணுல எரிஞ்சவரா?
எரிஞ்சவர் கண்ணுல சோனால.
என்ன தலை எரிஞ்சவர்? போனால எரிஞ்ச பாருங்களேன், என்ன இது ஸ்- என்னன்னு சொன்னா, அதான் நான் நிறைய இடத்துக்கு போறீங்க, இப்படியான சில விஷயங்கள் ஆம்பளைகளால நிறைய பிரச்சனைகள் நடக்குது.
ஓ.
இப்ப அதான் இந்த குடும்பத்துக்கு வந்து தற்போதைக்கு உதவி தேவைப்படுது. அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன். ஆஹ் என்ன சொல்ற? ஆஹ் இவங்கட இப்ப இவங்க கேட்டதுனாக்கா ஒரு வாழ்வாதாரத்துக்குரிய உதவி தான் கேட்டாங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. இப்ப இப்ப என்னோட வீடியோஸ் எல்லாம் இப்ப பார்ப்பீங்க. உண்மையிலேயே கஷ்டப்படுறாக்களுக்கு ஆஹ் என்னால முடிஞ்சது என்ன வீடியோ எடுத்து என்னோட வீடியோஸ் பார்க்குறாக்களுக்கு நான் தெரியப்படுத்துறது. இப்ப அந்த வகையில ஒருவங்க இருக்கிறாங்க. இப்ப நான் இருக்கிற இடத்துக்கும் அவங்க இருக்கிற இடத்துக்கும் ரொம்பவே தூரம். இப்ப இந்த இடத்த ஆஹ் அதுக்குரிய என்ன இந்த பகுதியில இருக்கிறாங்கள்ட்ட கேட்போம். இப்ப நாங்க எங்க வந்திருக்கிறோம் ஐயா?
இலங்கைத்துறை வந்துருக்கு. எலி வெறு திருவண்ணாமலை மாவட்டம் இலங்கைத்துறை, நீச்சிலம்பத்த இலங்கைத்துறை.
ஆஹ் ம் வந்திருக்கோம். இப்ப நாங்க வந்து இப்படித்தானே இந்த அக்கா வந்து நாங்க பார்த்து நார்மலா என்னோட தொடர்பு கொள்றாக்கள் போட்டோ அனுப்புவாங்க. ஆஹ் எங்களுக்கு கஷ்டம். அப்புறம் நாம் போட்டோ பார்த்த உடனே உண்மையிலே என்ன உங்களுக்கு தெரியும்.
ஓ, தெரியும் தெரியும்.
இப்ப உ- உங்களுக்கு தெரிஞ்சாலும் தானே சொல்லுங்களேன் அவைய பத்தி நீங்க.
அதான் இவங்க வந்து சின்ன வயதுல இவைக்கு இது வந்தது.
ம்.
இவ நடந்து திரிஞ்சாள்.
ஆ, நடந்துருஞ்சாலா?
ஓ, நடந்து திரிஞ்சாள்.
ஆ.
ஒரு பருவான வருத்தத்துல வருத்தம் வந்தது.
ம்.
வருத்தம் வந்த மாதிரி இவ விழுந்துட்டான்.
ம்.
இவ விழுந்ததுக்கு பிறகு இப்படியே கிடந்து தகப்பனும் சேர்த்து
எத்தனை வயதுல? இப்ப நம்ம அவள்கிட்டயும் பேசுவோம். இப்ப நீங்க வந்து அவைய பார்த்திருப்பீங்க.
அதான் இவைக்கு எல்லாம் போக்குள்ள ஒரு ஒன்பது வயது இருக்கு மேல உள்ள.
ம்.
ஒன்பது வயது இருக்கும்.
இப்ப நம்ம அவர்கிட்டயும் நம்ம கேட்போம், நேரடியாக அவர்கிட்டயே பேசுவோம் அந்த அக்காட்டே. இப்ப இவர் வந்து அவ எப்படி வளர்ந்தவன நீங்களாம் பார்த்திருப்பீங்க தானே?
இவட வளர்வு இவ அவைக்கு நான் தாய் மாமன்.
அவைக்கு யாரு நீங்க? தாய் மாமன். ஆ, தாய் மாமன். அப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டானே.
ஓ, நல்ல கஷ்டப்படும், கொஞ்சம் இல்லை ஃபுல் கஷ்டம்.
ம்.
அவட புருஷனும் செத்துட்டு இவ அக்காரியோட தான் இருக்கிறான்.
ம். ஆ, அப்படி என்ன?
இன்னும் இதில் இந்த வார கொடுப்பினவள் அதுகளை வச்சு தான் அதுகளை சீவிக்கிறான்.
ம். அதான் ஐயா, அப்ப அதான் அதான் நாங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கு Batticaloa ல இருந்து திருகோணமலைக்கு வந்தது காரணம் அப்படித்தானே.
தொழிலுக்கும் போயிடாது,
கட்டாயம் யாரு உண்மையிலே கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச உதவியை வந்து செய்யணும்.
கட்டாயம் செய்யணும்.
ம். பக்காட்ட போயிட்டு அவட நிலை எப்படி இருக்கு, அவட வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, எப்படியான கஷ்டங்களை அவ கடந்து வந்தா வந்து நம்ம தொடர்ச்சி அந்த அக்காட்ட கேட்போம். ஆஹ் இந்த தான் இருக்கிறாவோ.
அவட கஷ்டம் தானே, அவைக்கு நடுவையும் கஷ்டம்தான்.
ஆ, அப்படியா ஐயா? வணக்கம் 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 வணக்கம். சொல்ல மாட்டீங்களா?
வணக்கம்.
பேசுவீங்க தானே என்ன?
ஓ.
அவ கயப்பாக
ஆ. ஓ, அப்ப நம்ம அப்ப அக்கா இருக்கிறதால என்ன எப்படி இருக்கிறேன்னு தெரியல. நடுவுல கதிரையை போட்டு ஒரு மாதிரி இருக்கும் போல.
இல்லை இல்லை இருங்க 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 நீங்க கரையில் இருங்க.
ஆ. ம். அப்படி என்ன? ம்.
அந்த ஆளே
இருக்கிறேன் ஐயா. ஆ, ஆ. சரி, ஓகே இருக்கா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ம். உங்களோட பேர் என்ன?
வசந்தா.
வசந்தா.
ஓ.
ஆ, வசந்தா. வசந்தா அக்காக்கு எத்தனை வயது?
நாற்பத்தெட்டு.
ஆ, நாற்பத்தெட்டு. என்ன நான் போட்டோவில் பார்க்கும்போது அப்படி நினைக்கல நாற்பத்தெட்டு வயதா இருக்கும் என்று.
ம்.
ஆ, நாற்பத்தெட்டு வயது என்ன? இப்ப ஆ, பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா?
ஓ.
இப்ப உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன உங்களை பத்தி சொல்லுங்களேன். இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இடையில வந்தது.
இடையில என்ன வந்தது? எத்தனை வயசுல வந்தது?
ஓ. ஒன்பது வயசுல.
ஒன்பது வயது.
ஒன்பது வயசுல. அது உங்களோட யார் அந்த இருக்கிற அக்கா?
அக்கா.
அக்கா பக்கத்துல வாங்களேன், பக்கத்துல வாங்க, தள்ளி இருக்காம. இப்ப இப்ப நம்ம இப்ப இந்த இதுல இப்ப முக்கியமானது வந்து அக்காவும் நீங்களும். அது தாய் மாமா வந்து உங்களோட கஷ்டத்தை உணர்ந்து இப்ப நம்மள வந்து அவர் சொன்னாரு கட்டாயம் ஆஹ் உங்களுக்கு உதவி எடுத்து தாங்கன்னு.
ஓ.
இப்ப அவரும் முன்னுக்கு சொன்னாரு இருந்து ஆஹ் ஒன்பது வயதுல இருந்து வந்தது என்ன அப்படி.
ஓ.
அப்ப உங்களோட அப்பா அம்மா எல்லாம் இப்ப இருக்காங்களா? அப்ப நீங்க சொல்லணும்.
எல்லாம் மோசம் போயிட்டாங்க.
மோசம் போய்த்தாங்களா?
முதல்ல அம்மா மோசம் போன, பிறகு அப்பா மோசம் போயிட்டார்.
ஆ. ஆ, அப்படி என்ன?
ஓ.
அப்ப மோசம் போய்த்தாங்க. எத்தனை வயதுல உங்களுக்கு எத்தனை வயதுல இருக்கும் போது?
அப்பா மோசம் போய் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்கு. அப்பா அம்மா மோசம் போய் இருபத்தி நாலு.
ஆ, இருபத்தி நாலு வருஷம் என்ன?
ஓ ஓ
இப்ப நார்மலா வந்து ஆஹ் இப்படியான ஒரு விசேட தேவை உள்ளாக்கள் இருக்காங்கன்னு சொன்னா அவங்கள அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு ஒரு அடிப்படையான என்ன சொல்ல போனா ஒரு சாப்பாடுக்காக இருக்கு. இப்படி இவங்களுக்கெல்லாம் இவங்க வேலைக்கு போய் அவங்க சாப்பிட முடியாதானே? இல்லாட்டி இவங்களை வந்து என்ன ஒரு துணை இல்லாம இவங்க இருக்கல. எல்லா வேலைக்கும் வந்து ஒரு ஆள் இருக்கணும். இப்ப இவ வந்து என்ன குளிக்கணும் என்றாலும் ஒரு ஆள் வேணும். மற்றபடி எல்லா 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 இப்ப நம்ம நார்மலாக்கள் என்ன செய்வாங்களோ அதை வந்து இவ தனியா செய்யல தானே.
ஓ.
குளிக்கல குளிக்கல இருந்தது அந்த மற்ற மற்ற வேலைகளை செய்யும் போது செய்யறதுக்கெல்லாம் இப்ப அதெல்லாம் யாரு பார்த்து? நீங்களே தானா?
அது நான் பார்த்தேன். பிள்ளைகளும் இப்போ அதுக்கால தான் அங்கே வச்சிருந்து இல்லாமல் புள்ளோட கையில் வந்த பிள்ளையும் நானும் சேர்ந்து செய்கிறது.
எங்க வச்சிருந்த நீங்க?
இப்போ முதல்ல ஒரு இடத்து இருந்து நாங்கள் இருந்து போட்டு திரும்பி மாறி
அங்க முதல்ல அங்க ஒரு இடத்துல.
யார் எடுத்திருந்தது?
மால்ற வீட்டுக்கு வந்தாங்க.
எங் எங்கட இடம் தாங்க.
ஆஹ் உங்களோட இடத்த உங்களோட அம்மாக்களோட இருந்ததா?
ஓ.
இருந்து
ஆ.
அங்க ஆக்கள் தள்ளி தள்ளி,
தள்ளி தள்ளி.
ஆ.
இங்கே கிட்ட கிட்ட ஆக்கள்.
ம்.
வருத்தம் எனக்கு அது வருத்தம் வந்து ஏன் இங்க ஏதோ அலுவலா வந்தேன்.
ம். ஆ.
இப்போ பக்கத்துல இருந்தவங்களை கூப்பிட்டு தான் அவங்க இங்க போன இடத்து இவள் வந்து தான் என்னைய இது பண்ணேன்.
ஆ, அப்ப இப்ப இங்க வந்து எத்தனை நாள்?
இங்க வந்து நாலு மாசம்.
நாலு மாசம். ஆ, அதுக்கு முதல் வேற இடத்துல இருந்திருக்கிறீங்க.
ஓ
அப்ப அங்க இருக்கும்போது யாரு பார்த்த உங்களை? ஆ, ஆ. அப்ப நீங்க ரெண்டு பேரும் அங்க இருந்த நீங்க என்ன?
அக்கா அக்கா. ஓ
அப்ப தனியா இருக்க முடியாத கஷ்டம்ன்றதால இப்ப மகளோட வ- உங்களோட மகளோட வந்திருக்கீங்க என்ன?
ஓ
அப்ப அக்கா பாப்போம். இப்ப அக்கா வந்து காலையில தான் கால் நடக்க மாட்டீங்களா?
கால் இல்ல, கால் மடங்கி.
கால் மடங்கிட்டா?
ஓ
பார்க்கலாமா காட்டலாமா வீடியோல?
ஓ
ஆ, நம்ம வீடியோல பார்ப்போமே. ஆ, நம்மளா மூடி வச்சிருக்கீங்க என்ன?
இங்க இங்க
நோம்புல உருள்ற ஆள் தான் அவ உருள்ற ஆள் தான்.
விலங்குல. ஆ, உருள்ற. ஆ.
அப்படி தூக்கிக்க மாட்டேன். ரெண்டு மூணு பேர் தான் தூக்கலாம்.
ஆ, இது வந்து ஆ ஆ, இப்படி என்ன?
ம்.
ஆ, ஒன்பது வயசுக்கு பிறகு தானே அப்படி இல்லாம இந்த கால் எல்லாம் செஞ்ச.
ஓ நடந்து விளையாடணும்.
ஆ, அதான் நானும் பா நம்ம அரைச்சரைச்சு கூட நடக்கல தானே.
ம்
அப்ப தூக்கி
இல்லை இருக்கல.
இருக்கே அது.
தூக்கி தான் போகலாம் என்ன?
ஓ
தூக்கலாம், தூக்கி தான் கொண்டு கொண்டு வைக்கணும்.
ம்.
இந்த படுக்கை தான்.
ம்.
இதே படுக்க
இதே படுக்க தானே எப்படி மாறியும் இது செய்யலாம்.
ம். மாறுறண்டா உருள்ற
கொஞ்சம் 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 மாறி உருண்டு பண்ணுவான்.
ம்.
அப்புறம் குந்தித்தெல்லாம் இருக்கையில அது
கொஞ்சம் இதெல்லாம் இருக்குல்ல. ஆ. அப்ப நீங்க அப்படியே அ, மூடி விடுங்க. ம். அப்படின்னு கஷ்டம் தானே சில ஆட்கள் வந்து.
கஷ்டம்ண்டா அதுகளுக்கு இல்லை.
ஓ, என்ன?
ஆஸ்பத்திரி போகிறேன்னா மூதூர் கொண்டு போகிறேன்னா கிளினிக்கு ஆஸ்பத்திரியில் கொண்டு பப்பியால் கொண்டு போட்டுருந்தாங்க.
ஆ.
கொண்டு பிள்ளைய அவளை கொண்டு வாட்டு கொண்டு ரெண்டு நாள் ரெண்டு போட்டு அங்கே கொண்டு
ஓ ஓ இப்ப வந்து உண்மையில நார்மலா வந்து இப்ப கஷ்டங்கள் இருக்கு தானே. இப்ப ஆரம்பத்துல இருந்து வருவோம். வி- பிறந்ததுல இருந்து ஒன்பது வயசுலாம் இந்த இப்படி ஆகினது. அது முதுக்கு அதுக்கு
ம்.
ஓ ஓ
முதல் நடந்த நீங்க.
ஓ நடந்து விளையாடுற உள்ள
ஆ, விளையாடி நடந்த. அப்ப அதுக்கு அதுல இருந்தது பிறகு கொஞ்சம் அஹ், படிப்படியா இந்த நோய் உறுது என்ன? இப்ப நீங்க அதுக்கு பிறகு டாக்டர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்க?
ஓ இளம்புள்ள வாதமா
இவையே கொண்டு போகாத ஆஸ்பத்திரியும் இல்லை, இவைய பார்க்காத தமிழ் வைத்தியமும் இல்லை.
ஆ, சரிப்படுத்த முடியாது.
இளம்புள்ள வாதம்ண்டாங்க.
ஆ, எலும்புள்ளவா?
ஆ வர வந்தானா தடுக்கணுமா, அந்த பிறகு தடுக்கலாதான்.
ம். ஆ.
இவையெல்லாம் பார்த்தவங்க.
ஆ.
இளம்புள்ள வாதமா அதுக்கு தானா இப்ப அந்த ஊசி போடுறாங்க.
ஆ, இப்ப போடுறாங்க.
அந்த ஊசி போடலன்னு
உங்களுக்கு போடலையா?
இல்லை, இது வர முதல் தானா தடுக்கலாம், வந்த பிறகு தடுக்கலாம்.
ஆ. அப்ப உங்களுக்கு வந்துட்டு அதனால வந்ததை தடுக்கல, குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க என்ன?
ஓ ஓ
இப்ப அதுல இருந்து இப்ப இப்ப நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்ப சொல்ல போனா ஒரு எத்தனை நாப்பத்தெட்டு வயது என்ன?
ஓ ஓ நிறைய கஷ்டம்.
சொல்ல போனா ஒரு நாற்பது வருஷமா இதே நிலை படுத்த படுக்கையெல்லாம் இருப்பீங்க.
ஓ
அப்ப எப்படி அந்த கஷ்டங்கள், நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க என்ன?
நிறைய கஷ்டம் பிரச்சனையில இத செல்லு பிரச்சனையில தூக்கிட்டு ஓடிக்கலாம சைக்கிள்ல எல்லாம் வண்டியில எல்லாம் வச்சு அந்த எங்க அப்பா இருந்தா தள்ளி எல்லாம் கொண்டு போனவங்க
ம். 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 அப்ப ஆ.
வெளியில. ஓ ஆக்கள் எல்லாம் உளுந்து படுப்பாங்க. அப்பா.
ம்.
ரோட் ரோட்டு வழியா தள்ளி போவாருங்க.
அது அவசரத்துக்கு தானே ஓடக்கோல தூக்குறதெல்லாம் கஷ்டம் தான் என்ன?
கிளீன் போட்டு தந்திருக்காங்க, காசு இல்லை போக.
ஆ.
கிளீன் காட்டெல்லாம் தந்திருக்காங்க.
கிளீன் கார்டுல வந்திருக்காங்க.
கிளீனுக்கு போகல, அப்புறம் இடையில போவாங்க. கிளீன் நாளுக்கு போகல,
ம்.
இடையில போக காட்டை பார்த்து மருந்து தந்து தான் அனுப்பினாங்க.
பத்தாயிரம்.
இல்ல எந்த வித உதவியும் இதுவரைக்கும் நாற்பது வருட காலத்துக்கு கிடைக்கலையா?
இல்லை,
ம்.
இந்த ஊனத்து ஐயாயிரம் மட்டும்தான்.
ம். ஊனமுற்று ஐயாயிரம் மட்டும்தான்.
ம்.
இப்ப உங்களோட இப்ப நீங்க குடும்பத்துல எத்தனை பேர் நீங்க பிறந்தீங்க? உங்களோட உங்களோட சகோதரங்கள் பத்து பேர்.
ம் பத்து பேர். ஓ.
ஆ, பத்து பேர்.
ஆ,
எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள்?
அஞ்சு ஆண் அஞ்சு பெண்.
ஆ, அஞ்சு பெண். அப்ப அஞ்சுல இந்த இவையோட மட்டும்தான் இருக்கீங்க என்ன?
ம்.
இது எத்தனையாவது அக்கா உங்களுக்கு?
இவ
ம்.
ம், இவ வந்து ஆறாவது.
ஆறாவது. ஆ, ஆறாவது. இப்ப அவங்க யாரும் அப்ப ஒரு ஒரு அக்கா பாக்குறா. அப்ப ஒன்பது பேர் ரெண்டு இப்ப ஒன்பது பேர்ல யாரும் உங்களுக்கு உதவி செய்யலையா?
அதில் அதில் ரெண்டு பேர் இல்லை, ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ, ரெண்டு பேர் செத்துட்டாங்க. அப்ப ஏழு பேர்ல ஒருத்தரும் உதவி செய்யலையா?
ம். வந்து பார்ப்பாங்க, பார்த்து போவாங்க.
ம்.
அவங்களுக்கும் கஷ்டம். ம் கஷ்டம்.
அவங்களுக்கும் ஆ.
சாப்பாடு கஷ்டம்தான்.
ம்.
ம். பத்து பத்து மணி போல சாப்பிட்டா இன்னும் இரவைக்கு தான். இடையில சாப்பாடு இல்லை.
இப்ப இப்ப
இப்பயும் தான் இப்பயும் தான் கஷ்டம்.
ஆ.
ஐயா.
எப்பயும் ஆ, காலையில பத்து மணிக்கு சாப்பிட்டா அது நைட்டு தான். மதிய சாப்பாடுன்றது இல்லையா?
இல்லை.
நீங்க மட்டும்தானா இல்ல உங்க அக்காவும் நீங்களும் தானா?
வீட்டில் இருக்க.
வீட்டுல இருக்கிற எல்லாரும். ஆ.
ம்.
அப்ப நீங்க உங்களோட குடும்பமே ரொம்பவே ஒரு கஷ்டப்பட்ட ஆட்கள்.
ஓ, நிறைய கஷ்டம்தான்.
என்ன?
வருத்தத்தால கஷ்டப்பட்ட காசு இல்லாம சில நேரம் வருத்தம் பார்க்க போ காசு இல்லாம
ம். ம்.
ஆஸ்பத்திரி அக்கா போய் வருத்தத்துல அக்காட அவ அவைக்குன்னு சொல்லி மருந்தெடுத்து வந்தேன். எனக்கு மருந்தெடுத்து வந்து வந்தேன் அக்கா.
ஆ. ஆ, அப்ப நீங்க போகணும் தானே என்ன?
ஓ ஓ எந்த வருத்தம் எல்லாம் அக்கா சொல்லி எடுத்து வந்தேன்.
அதனால. ஆ, அப்படின்னு. ஆ, அது.
ஏண்டா நான் போனா நிறைய காசு வரும்.
ஆ, போக்குவரத்துக்கு உங்களை ஆட்டோ பிடிக்கணும், அதுக்கு காசு வேணுமென்றதால இவ போயிட்டு பஸ்ல போகலாம், இவன் பஸ்ல போயிட்டு வந்துடலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ பஸ்ஸில் போய் எடுத்து வந்த மருந்து.
அதனால. ஆ ஆ. ஆ.
அடிக்கடி வருத்தங்கள் வருமா?
இப்பயும் வருத்தம் தான், குடிசை குடிச்சு தான் இருக்கேன்.
இப்பயும் என்ன காய்ச்சலா?
அந்த நெஞ்சி வருத்தம் தான். இந்த ஒரே பாரிசம், இந்த ஒரே பாரிசம் அப்படியே கடுப்பு, இந்த ஒரே பா இந்த வலது பாரிசம் அப்படி ஃபுல்லா
ஆ, என்ன? ஆ, இப்படி கழுத்து இருக்கிறதால என்ன? ஆ,
கழுத்துல எல்லாம் உடம்புல.
உடம்புல கடுப்பு வரதா?
ஓ ஓ
எல்லா நாளுமா இல்ல இருந்து இருந்து விட்டு வருமா?
அப்படியே கடுப்பு தான். அந்த குடி குடிசை எடுத்து மருந்து குடிச்சா குறையுது.
ம். ஆ, குறையுது என்ன?
ஓ
ஆ, அப்படி. ஆ, சரி, நம்மள வந்து வருத்தங்களா தான் இருக்கு. அடிக்கடி வருத்தங்கள் வரும். நம்மளா தெரியுது. அதுதான் என்ன போயிட்டு நீங்க போயிட்டு மருந்து எடுக்க மருந்து எடுக்கிறதுக்கு கூட கொஞ்சம் வசதி இல்லை.
ஓ
உங்களுக்கு தற்போதைக்கு ஒரு அரச அரசாங்கத்தின் மூலமா தர ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தான் உங்களுக்கு கிடைக்குது என்ன?
ஓ ஓ ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும் மட்டும்தான்.
ம். இப்ப அக்கா சொல்லுங்களேன், இப்ப நீங்க இவ நீங்க தானே இவை வளர்த்திருப்பீங்க என்ன? இப்ப அம்மாவுக்கு அம்மாக்கு அடுத்ததா வந்து அக்கா சொல்லுங்க, நீங்க எத்தனை வருஷமா பார்த்து கொள்றீங்க?
இருபத்தி நாலு வயசு வயசு மட்டும் நான் இந்த கையில் வந்து ஒரு நிறைய கஷ்டம் பட்டநாவியால் எங்களை தூக்கி அங்கே இங்கே எங்கே போனாலும் போக்குவரத்து போனாலும் இந்த தங்கச்சி இருக்கா பார்க்குறதுக்கு இருக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு சொல்லி போட்டு உலாவரிப்பட்டுலாம் ஓடி வருவேன்.
ஆ. ம்.
வந்து நீ அவ வந்து சில நேரம் தனியே இருப்பான், அதே நேரம் கத்தி தனியே இருப்பான்.
ம்.
வந்து நான் அவளை கஷ்டப்படுவான். ஒரு நேரம் வருத்தமாக வந்தாலும் இந்த அக்காளோட இந்த கையில் காசு இல்லாமல் இருந்தால் எங்கள் அக்காங்கிற வீட்டில் நான் போவேன். எங்கள் அண்ணா அக்காங்கிற வீட்டுக்கு காசு தாங்க அப்படின்னு கொண்டு கொண்டு கேட்பேன்.
ம்.
ஒரு ஆள்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, எல்லார்ட்டையும் கேளுங்க. கேட்டு கொண்டு போய் ரெண்டு தரம் மூணு தரம் அப்படி ஒரு தரம் வீட்டில் போவேன் கேட்கறது. கேட்டு பார்த்து திரும்பி என்ன மனம் சொல்லும், அவங்களும் ஒரு சகோதரம் தானே, ஏன் நாம இப்படி இந்த இப்படி சூழ்நிலைக்கா நாம நான் நம்மளை பெற்ற மாதிரி தானே அவங்களையும் பெற்றவங்க. அப்ப இந்த சகோதரத்தை அவங்களுக்கு பார்க்கலாம் தானே, ஏன் நாம இப்படி இப்ப கேட்டு போகணும் அவங்களோட வீட்டுக்காக அப்படின்னு நினைச்சிட்டு நான் அழியிட்டு நான் திரும்பி நான் போ நான் இப்படி சொல்லி கத்துவேன் அவர்கிட்ட தங்கச்சிட்டு சொல்லி கத்தி போட்டு நான் திரும்ப நேரம் போகல.
ம்.
போகாம இந்த பிள்ளைய யார்கிட்டையும் கேட்பேன் கேட்டு போது இல்லாட்டி நான் போகணும் வைத்தியசாலைக்கு மருந்து எடுக்கிறதுக்கு போவேன். இல்லாட்டி இந்த வார காசுல எடுத்து அவளை வைத்தியசாலையே பார்ப்பேன். இந்த இந்த நிறைய கஷ்டம் நான் உங்கத்தால நான் எனக்கு நான் எனக்கு நாலு பிள்ளைகள்.
எத்தனை பிள்ளைகள்?
நாலு பிள்ளைகள்ல நானும் கல்யாணம் கட்டி ரெண்டு ஓ ஓ ஓ
ம். நாலும் கட்டிட்டு. இப்ப நீங்க சொல்லும்போது இப்ப நாலு பிள்ளைகளா இருக்கும்போது இவையும் சேர்த்து ஒரு அஞ்சாவது பிள்ளையா நினைச்சுதான் நீங்க வளர்த்திருப்பீங்க என்ன?
ஓ ஓ அப்படிதான் நாங்கள் வளர்த்தோம்.
இவையும் ஒரு பிள்ளை மாதிரி தானே நீங்க வே- மத்த இவோட தேவையெல்லாம் நீங்க பூர்த்தி செஞ்சிருப்பீங்க.
ஓ ஓ ஓ ஓ அப்படிதான் நாங்கள் வளர்த்தோம்.
ம். ஆ.
எங்களுக்கு ஒன்றுன்னா இப்போ சகோதரத்துக்கு ஒன்று வந்து நாங்கள் வந்து இருந்தாலே நாங்கள் விட்டு கொடுக்குறோம். இதைக்கு வேண்டாம், நாங்கள் வருத்தம் வந்தாலும் நாங்கள் பிடிச்சி பண்ணி என்ன நடக்குது என்ன ஏதோ இப்படி என்ன நாங்கள் பதறி கொண்டு எங்கள் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை இவை இவங்களை நாங்கள் வந்து சகோதரமும் எல்லாம் இவங்க தான் நாங்கள் வச்சிருக்கோம்.
ம். ம்.
இதெல்லாம் கடவுள் கஷ்டம் தான் பட்டு நிலையில் ஏன்னா அப்படி வளர்த்து கொண்டு வாரோம். வளர்த்ததுல பண உதவி இல்லை, உதவி இல்லை, புருஷனோட உதவி இல்லை, அப்பா உதவி இல்லை, அம்மா உதவி இல்லை, ஒரு இதான உதவியும் இல்லை.
ம். ம்.
கால கஷ்டத்து நிலைமையில வந்து வாழ்ந்து வாரோம். வச்சுட்டு அதனால ஆஸ்பத்திரி போயிட்டு போகிற செலவு அப்படி இதெல்லாம் அங்கே நிறைய கஷ்டத்துல இருக்கணும் நான்.
ம். ம். அதான் இப்ப நீங்க சொன்னீங்களே, இப்ப உதாரணத்துக்கு சொன்னீங்களே, இப்ப இவைய கொண்டு போனா செலவு கூடண்டு வைத்தியசாலைக்கு, நீங்க இவிட வருத்தத்தை சொல்லி மருந்தெடுக்கிற நிலைமையும் இருக்குதானே.
ம். ஓ. ஆ.
அப்ப எவ்வளவு இதா இருக்கும் என்ன? அதான் எனக்கு விளங்குது. நீங்களும் ஒரு உங்களோட ஒரு மகள் மாதிரி தான் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு விளங்குது. அப்படித்தானே என்ன?
ஓ.
அக்கா வந்து உங்களுக்கு ரொம்ப பாசம் தானே என்ன? அப்படி ஒரு இப்படி இருக்கீங்கன்னு ஒரு நாள் மனசு நோகுற மாதிரி கதைச்சு அப்படி இல்லை என்ன?
ஓ. இல்லை,
ம். இந்த அக்கா மட்டும்தான், மத்த சகோதரங்கள்லாம் இப்படி இல்லை.
அவங்களுக்கு பாசம் இருக்கு, ஆனா அவங்க
ம். அப்படி உதவின்றது இல்லை என்ன நார்மலா வந்து அவங்களாலையுமே இல்லாத அப்படி அவங்களுக்கும் வசதி இல்லைன்றதால அப்படி இருக்காங்களா?
இல்லை, அப்படி உதவி இல்லை. ஓ.
ம். அப்படி என்ன நீங்களும் தானே உங்களோட நீங்க இருக்கிற எல்லாரும் தான்.
ம்.
அப்போ ஒரு அந்த வி- உங்களோட இப்போ யார் யார் இருக்கிறீங்க?
மகள் மகள் ரெண்டு பிள்ளை மகள் அவைக்கு கண் பார்வை கண் தெரியாது.
ஆ. ம். அவருக்கு ஹஸ்பண்ட் இருக்கா அவங்களுக்கு?
ஒரு
ஆ, இப்போ உங்களோட மகளுக்கும் ஹஸ்பண்ட் இல்லையா? வாங்கல. அப்ப இவைக்கும் கணவர் இல்லை என்ன? அப்ப வந்து உங்களுக்கு கணவர் இல்லை என்ன? வாங்கல. அப்ப எனக்கு இது தெரியாது அக்கா. நீங்க தான் நீங்க தான் பெஸ்டா அக்காவை பத்தி சொன்னீங்க, உங்களோட அவைய பத்தி.
ஆ.
ஆஹ் எப்படி என்ன நடந்த கணவர்?
அவங்க அவர் வந்து இப்ப வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு போயிட்டாரு.
இப்ப இருந்து ரெண்டு வருஷமா?
அவர் இப்ப கல்யாணம் முடிச்சு வந்து முதலாம் மாசம் அஞ்சாம் தேதி.
ஆ.
பிரிஞ்சிருந்தது ரெண்டு வருஷம்.
பிரிஞ்சிருந்தது ரெண்டு வருஷம்.
ஓ. எனக்கு கண் பார்வை இல்லாம அவர் தான் கண் இது ஒழிஞ்சி கண் பார்வை
அவர் அறிஞ்சவர். ஆ.
அப்ப அதுக்கு பிறகு பிரச்சனையாகி இது பிரிஞ்சு அவர் வேற கல்யாணம் முடிச்சுட்டாரு.
ஆ, அவர் எரிஞ்சு உங்க கண் பார்வையில அப்படி இதுவும் நீங்க பிரிஞ்சு தரேன்னு சொல்றீங்க.
ஓ.
பிரிஞ்சு தரேன்னு சொன்னா ஏதாச்சும் உங்க பிள்ளைகள் இருக்குதானே?
ஆ, ரெண்டு பிள்ளை இருக்கு.
பிள்ளைகள் இருக்குதானே? எத்தனை? என்ன ஆறு பொம்பளை பிள்ளைகளா?
ரெண்டு பொம்பளை பிள்ளை. ஆ.
ஆ, பொம்பளை பிள்ளைகள்.
ஓ.
ஆ ஆ ஆ.
ஒரு பிள்ளை குலாசுக்கு படிக்குது, ஒரு பிள்ளை முதலாம் ஆண்டு.
ஆ, நிக்காங்களா? இருக்காங்க.
இல்ல, பிள்ளை ஸ்கூல் போன பிள்ளை நான் வரல. அடுத்து அந்த முதலாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை சஹானா.
முதலாம் ஆண்டு பிள்ளை வர சொல்லுங்களேன். வாங்க வாங்க தாங்க வா. இப்ப இப்ப அவரு வந்த பிள்ளைகளுக்கு எதுவும் உதவி செய்யறலையா?
இல்ல, ஒரு உதவியும் இல்லை.
ஆ, ரெண்டும் பொம்பளை பிள்ளைகள்னு.
ஓ, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒன்று குலாசுக்கு ஒன்று இது.
ஆ, அப்ப நீங்க இதையும் சொல்லிருக்கலாம். இப்ப நான் ஓகே.
நான் பார்த்தேன் நீ அவங்களுக்கு
ஓ ஓ, அவங்களுக்கு இல்ல, அவங்களுக்கும் அதான் ஒரு குடும்பத்துலன்னு சொன்னா இப்ப ஆ, என்னதான் இருந்தாலும் அவைய ஒரு வாழ்வாதாரம் ஒன்று உருவாக்கி கொடுத்தாலும் அவையால செய்யல தானே. ஒரு குடும்பமா இருக்கிற நம்ம குடும்பத்தை பார்க்க தானே வேணும். இப்ப குடும்பமா இருந்தா அப்ப அவைக்கு கிட்ட- எப்படி அவங்க நீங்க தானே பார்க்கணும், ரெண்டு பேரும் தானே பார்க்கணும்.
ஆ.
அது புரியுதானே உங்களுக்கு என்ன? ஓ, அதனால சொல்றேன். வந்து உங்களுக்கு நார்மலா சொல்லணும்னு சொன்னா இந்த வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறீங்க.
ஆ.
அஞ்சு பேர் உங்களுக்கு கணவர் விட்டுட்டு போய்த்தாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
ஆ. ஆ.
இப்ப இவங்களுக்கு எல்லாம் படிப்புக்கான செலவெல்லாம் இப்ப
படிப்பு செலவு இதுல இங்க இப்ப உடுப்பு அந்த எழுபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு அந்த விற்கிறதுல கடன் தான் ஏதோ அந்த இருக்கிற மாதிரி போய் கொண்டு இருக்கு.
ஆ, இப்ப நீங்க நார்மலா ஒரு பிசினஸா செய்றீங்க இல்ல உதவி கிடைச்சதா உங்களுக்கு?
எனக்கு வந்து எழுபத்தி மூணாயிரம் துணி வாங்கி தந்தவங்க.
ஆ.
அந்த துணியை நான் விற்று தான் அந்த லோன் எடுத்து அந்த கடையை கட்டுறேன். லோன் எடுத்து தான் அந்த கடையை கட்டுறேன். பெருசா அந்த என்ன சொல்ற கஷ்டம்தான்.
ம். ம்.
இப்போ எனக்கும் கண் கிளினிக்கு.
கண் பார்வை தெரியல இல்லையா?
இந்த கண் தெரியாது, இந்த கண் மட்டும்தான் தெரியும்.
ஒரு கண் தான் தெரியும் என்ன?
ஓ, கண்ணு தெரியாது.
ஆ. என்ன செஞ்சவர்? கண்ணுல எரிஞ்சவரா?
எரிஞ்சவர் கண்ணுல போனால.
என்ன தலை எரிஞ்சவர்? போனால எரிஞ்ச பாருங்களேன், என்ன இது ஸ்- என்னன்னு சொன்னா அதான் நான் நிறைய இடத்துக்கு போகிறோம்.
ஓ,
இப்படியான சில விஷயங்கள் ஆம்பளைகளால நிறைய பிரச்சனைகள் நடக்குது உண்மையிலே. என்ன எதுவும் அதுக்கு பிறகு என்ன கண்
கண்ணுல எரிஞ்சு நான் கண்டி ஹாஸ்பிட்டல், அனுராதபுரம் ஹாஸ்பிட்டல், இங்கே ஹாஸ்பிட்டல் அப்படி என்று இருந்திருக்கேன்.
ஓ, அதுக்கு பிறகு பிரிஞ்சதா என்ன?
ஓ, அதுக்கு பிறகுதான் பிரிஞ்சு அவர் திரும்ப பிரச்சனை போட்டு போட்டுருக்கு தான்
ஓ. ஆ, அதுக்கு பிறகு டிவோர்ஸ் ஆயிட்டா?
டிவோர்ஸ் ஆகல. அவருக்கு தான் எங்கன்னு தெரியாது.
அவ பிள்ளைகளுக்கான எந்த உதவியும் கிடைக்கல.
கல்யாணம் மட்டும் இல்ல.
ஆ, அப்படி இப்ப அதானேக்கா, இப்ப இந்த குடும்பத்துல நீங்க இருக்கிறதாலதான் இப்ப உங்களையும் இந்த வீடியோல சம்பந்தப்படுத்தினேன். இப்ப நார்மலா வந்து இப்படித்தானே, இப்ப எல்லாருக்கும் கஷ்டம் என்று சொன்னா என்ன செய்யறேன்? இப்ப நான் நினைச்சேன் இப்ப உங்களுக்கு கணவர் இருக்கும், அதனாலதான் உங்களை பற்றி கேட்கல. நான் எப்படியும் இப்போது இப்பவும் இவங்க தானே உங்களை பார்க்காங்க என்ன?
ஓ.
இவங்க ஒரு நல்ல ஒரு ஒரு வாழ்வாதாரம் செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்க உங்களை பார்ப்பாங்க தானே என்ன?
ஓ.
அந்த இதுதானே. இப்ப அதனாலதான் இப்ப அந்த அக்காவையும் நான் சேர்த்தேன். இப்ப நான் நினைச்சேன் அவைக்கு கணவர் இருக்குன்னு நினைச்சேன். கணவர் இல்லைன்னு சொன்னா அவைக்கு ரொம்பவே கஷ்டமா தானே இருக்கும் என்ன?
ம்.
ம். அப்ப என்ன செய்வேன்? அப்ப எப்படி என்ன உதவிகள் அக்கா உங்களுக்கு தேவைப்படுது? நீங்க சொல்லுங்கள். இப்ப நான் ஒண்ணும் சொல்ல முடியாது உங்களோட நிலைமை வந்து.
அவைய சொல்ல என்ன சொல்றது, இந்த கடை இப்ப நாங்க இப்ப லோன் எடுத்து இந்த கடையை கட்டுறோம்.
ஆ.
லோன் எடுத்து தான் இந்த கடையை கட்டுறோம்.
ம்.
அப்ப அந்த கடைக்கு தேவையான சாமான் ஒன்றும் வாங்கல.
என்ன கடை? எப்படி என்ன கடை?
இப்ப நான் இப்ப அந்த துணியைத்தான் அதுல போட்டு விற்போம்ன்ற இதுல இருந்தேன்னா ஓ கட்டுறேன்.
துணி கடையா?
ஆனா இப்ப நான் போட இப்ப நான் எதிர்பார்க்கறது வந்து இப்ப சில்லறை சாமான், அந்த பைப் லைன் சாமான்கள் அப்படியான கடையில் போட்டா கொஞ்சம் வியாபாரம் போகும். அப்ப பிள்ளைகள் ஸ்கூல் செலவும் இருக்கு, அவையும் பாக்குற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் போற இதெல்லாம் எந்த கஷ்டமும் இருக்காது.
ஆ.
ஓ.
ஆ, அப்படி அப்படி சொல்றாங்க என்ன?
ஓ.
இப்ப என்ன விளங்கிட்டு தானே என்ன உங்களுக்கு நார்மலா வந்து புரியுதானே? இப்ப கடை கடைக்கு சாமான் வாங்குறதுக்கு காசு இல்ல. அப்படி காசு இருந்தா இப்ப சொன்ன மாதிரி சில்லறை கடை என்ன போகும் தானே? என்ன வியாபாரங்கள் போகும்?
வியாபாரம் போகும். இந்த பைப் லைன் சாமான், பல்பு லைட்ஸ் அப்படி சாமான்கள் எல்லாம் கொண்டு போடும்.
ஆ.
அந்த கடை இங்க இல்ல.
ம்.
அப்படி போகும்போது வியாபாரம் போய் வாழ்வாதாரத்தை எதிர்பார்த்து இப்ப அந்த அந்த டைமுக்கு அந்த காசு வராது.
ஆ, அப்படி. ஆ.
ஓ, இது திடீரென்று மாதிரி வருத்தவாதம் வந்தாலும் அந்த காசு இப்ப கடைன்னு சொன்னா இப்ப வியாபாரம் போனாலும் இப்ப அதுல ஏதாச்சும் செய்யலாம்.
அ- ம்.
இப்ப பிள்ளைகளோட படிப்பு செலவு, அவட ஹாஸ்பிட்டல் போன மாசமெல்லாம் அவைக்கு வருத்தம் வந்துட்டு காசு இல்லை கொண்டு போறதுக்கு.
ம்.
பத்தாயிரம் ரூபாய் காசு வேணும் அவைய கொண்டு போறேன். ஆட்டோவுக்கு ஐயாயிரம், மருந்து செலவு பிரைவேட்ல பத்தாயிரம் ரூபாய் காசு வேணும் அவைய கொண்டு போ. அப்படி கொண்டு போவேலாண்டு போட்டு ஒரு மாதிரி அம்மா போய் தான் மருந்து எடுத்துட்டு வந்து அம்மாக்குன்னு சொல்லி எடுத்துட்டு வந்து என்ன அந்த வருத்தம் வாங்கி சோமாகல.
ம்.
ஓகே, உங்க நிலைமை புரியுது. இப்ப அதான் இந்த குடும்பத்துக்கு வந்து தற்போதைக்கு உதவி தேவைப்படுது. அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன். ஆஹ் என்ன சொல்ற, ஆஹ் இவங்கட இப்ப இவங்க கேட்டதுனாக்கா ஒரு வாழ்வாதாரத்துக்குரிய உதவி தான் கேட்டாங்க. ஒரு கடை என்ன இப்ப அவங்க இருக்கிற இடத்துல இப்ப ஒரு சில்லறை கடை போட்டு அந்த என்ன இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஆ
ஓ. ஓ. அதான் அந்த எல்லாம் அந்த பைப் லைன்
பைப் லைன்
பைப் லைன் கடையா?
சாமான் சாமான் அதான் அந்த எல்லா
ஓ, நீங்க சொல்றீங்க இப்ப இந்த இட-
லைன்.
எல்லா சாமானும் சேர்த்த மாதிரி தான்.
ஆ அப்ப இந்த இடத்துல எது உங்களுக்கு பொருத்தமானது ஒன்று உங்களுக்கு தானே தெரியும். அப்ப வந்து நீங்க பைப் லைன்
ஓ, அதான் இந்த அரி அரிசி சாமான்கள், இந்த சீனி சாமான், அடுத்து இந்த பைப் லைன் போடுற சாமான்கள், அப்படி அந்த எல்லாம் சேர்ந்த மாதிரி.
ஆ ம் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஆ, போடலாம்னு சொல்றீங்க.
ஓ. ஓ.
இப்ப நான் இப்ப இப்ப எந்த இது நோக்கம் வழங்கிட்டா இப்ப நான் எதுக்காக இதை வீடியோ எடுக்கிறேன்?
நீங்க வந்து இப்ப எங்களுக்கு உதவி, இப்ப நாங்க கஷ்டப்பட்ட நாங்கன்னு சொல்லி எங்களுக்கு உதவி செய்யறதுக்காக எடுக்கிறீங்க இந்த வீடியோ.
ம் உதவி செய்யறதுக்கு. அப்ப நானா உதவி செய்ய போறேன் உங்களுக்கு?
இல்ல, உங்களுக்கு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தா அவங்ககிட்ட உதவி கேட்டு இப்ப அந்த செய்வோம்.
ம் ஆ இப்ப இப்படித்தானே இப்படித்தான் இப்ப நான் வந்தது இப்ப அம்மாவை தெரியப்படுத்திருக்கிறேன். இப்ப நிறைய பேர் இப்ப வீடியோஸ் பார்ப்பாங்க.
ஓ.
இப்ப அவங்களுக்கு நான் தெரியப்படுத்திருக்கிறேன். இப்ப அவங்க மூலமா உங்களுக்கு உதவி கிடைச்சதுன்னு சொன்னா அது உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும்.
ஓ.
ம் சரிதானே? இப்ப இதன் மூலமா இப்ப நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து கடை ஒன்று வச்சு தந்தா அதன் மூலமா வார வருமானத்துல அஹ் இவிட ஒரு மருத்துவ செலவையும் பார்ப்பேன்.
ஓ. ஓ.
அப்படி நாங்க ஒரு வறுமை கஷ்டம் இல்லாம கொஞ்சம் ஆஹ் ஒரு ஒரு முயற்சியால அதுக்கப்புறம் உங்களை தானே இருக்கு. இப்ப உதவி செய்யற நாங்க ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஊக்கத்தை ஒரு முதல்ல ஒன்று தரணும் வைங்க.
ஓ. ஓ.
அதுக்கு பிறகு உங்களோட கையில இருக்கு. நீங்க வந்து அதை சக்சஸா கொண்டு போறது வந்து உங்களோட கையில இருக்கு.
ஓ.
ம் அப்ப அப்படி என்ன நீங்க இப்ப சொ- எல்லாம் சரிதானே?
ஓ ஓ
உங்களுக்கு காசுன்றதுதான் மருத்துவ செலவு கூட காசு இல்லாம இருக்கீங்க.
ஓ காசு
வந்த உதவி ஒரு வாழ்வாதாரம்னு சொன்னா இப்ப இவ யாரு உங்களுக்கு என்ன முறை?
கடை மகள் முறை அக்காட.
ஆஹ் அவங்களோட மகள். இப்ப மகள்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்ப மகள் வந்து இப்ப அம்மாவும் அம்மாவும் அவ இப்ப இவ செய்யறத அம்மாவும் செய்யல. அதனால இப்ப இவ செஞ்சு உங்களை பாப்பாவுன்னு சொல்றா. என்ன நம்மள வந்து சாப்பாடு தான் அவைக்கு.
ஓ, இல்ல இப்ப அம்மா நாங்கள் இப்ப அம்மாங்க இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க. அப்புறம் க- கஷ்டம் பண்றதுல எல்லாரும் ஒருமிக்கல இருந்து இப்ப சமைக்கிறதெல்லாம் இப்ப.
ம் ஆ அது நல்லது தானே.
ஓ.
ஒன்ற ஒன்றா இருந்து எல்லாரும் வாழணும் தானே. என்ன இப்ப அம்மா கஷ்டப்படக்குள்ள நீங்களும் பார்த்திருக்கிறா தானே.
ஓ.
இப்ப நீங்க கஷ்டப்படக்குள்ள அவையும் பார்த்திருக்க மாட்டாவ தானே.
ஓ.
அதே மாதிரி தானே. அப்ப ஓகே, இப்ப நீங்க கேட்ட உதவியை வந்து ஆஹ் நான் தெரியப்படுத்திருக்கிறேன். இப்ப இந்த வீடியோ மூலமா உங்களோட கஷ்டங்களை நான் தெரியப்படுத்திருக்கிறேன். அதன் மூலம் உதவி கிடைச்சா ஆஹ் கட்டாயம் உங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும். அப்படி நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, நம்ம இந்த வீடியோ முடிப்போமா? சரிதானே? இப்ப நீங்க எல்லா விடயத்தையும் சொல்லிட்டீங்க. ஏதாச்சும் சொல்லலைன்னா இப்ப கூட சொல்லலாம். எல்லாத்தையும் சொல்லியாச்சு தானே? உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க. ஓகேங்க. அப்ப நார்மலா நீங்க பார்த்திருப்பீங்க அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு, அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவைன்னு இவ எல்லாம் தெளிவா இந்த வீடியோ மூலமா நான் காட்டிட்டேன். இனிமே உங்களோட கையெல்லாம் இருக்கு. இப்ப இவங்க சொல்லப்போனா அந்த அஹ் இவங்களோட ஒரு வாழ்க்கையும் இவங்களோட ரெண்டு பிள்ளை, இந்த அக்காட ரெண்டு பிள்ளைகளோட படிப்பு எல்லாம் வந்து அஹ் இவங்க கேட்ட உதவிக்குலாம் எல்லாம் அடங்கியிருக்கு. அதனால உங்களால முடிஞ்ச உதவியை வந்து செய்யுங்க. கட்டாயம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கிறேன் நான். அஹ் கட்டாயம் இவங்களுக்கு தேவையான உதவி பூர்த்தியாகணும். அவங்க என்ன கேட்காங்களோ அது வந்து கட்டாயம் நிச்சயமா நடக்கணும் என்று நானும் முழுமையான நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். ஓகேங்க, ஆஹ் இன்னொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.